அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி கோதுமை மாவு பரோட்டா, ஸ்கொயர் பரோட்டா. இது பால் வேண்டாம், முட்டை வேண்டாம், வெறும் வெறும் தண்ணியும் உப்பும் சேர்த்து பண்ணுறது. வாங்க, ரொம்ப லேயராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே செஞ்சு உடனே சாப்பிட்லாம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்து வெறும் தண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். மேலே மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை உருண்டை பண்ணிக்கிட்டு இதை நம்ம திரட்டிக்கலாம். ரவுண்டாகவே திரட்டிக்கலாம். ரவுண்டாக திரட்டிட்டு நம்ம இதை ஸ்கொயராக பண்ணிக்கலாம். மேலே வந்து அரை ஸ்பூன் எண்ணெய், மேலே அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு. இந்த மாவு வந்து அரிசி மாவு. இதை இந்த பக்கம் ஒரு வாட்டி மடிச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய், அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு. அந்த பக்கம் ஒரு வாட்டி மடிச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய், அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு. அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் மடித்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மாவு, இந்த பக்கமும் மடித்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மாவு. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி ஸ்கொயராக நம்ம எல்லா உருண்டையும் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிவிட்டு அரிசி மாவு தான் தொட்டு நம்ம இதை நல்லா திரட்டிக்கலாம். மெல்லீசாகவே திரட்டிக்கலாம். இப்போ சூடான தவாவில் போட்டுக்கலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு கால் கால் ஸ்பூன் எண்ணெய் போட்டால் போதும். எண்ணெய் கூட நிறைய வேண்டாம், அவ்வளோதான் எண்ணெய். திருப்பி திருப்பி எடுத்தோம்னா அருமையான ஸ்கொயர் பரோட்டா லேயரோட சாஃப்டாக, நீங்கள் 2 நாள் வச்சுருந்தாலும் கூட சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வேணால் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ லேயராக இருக்கும்னு. ஒன்றும் அடிக்க வேண்டாம், துவைக்க வேண்டாம், அதை ஊற வைக்க வேண்டாம் மணிக்கணக்காக, முட்டை வேண்டாம், பால் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், சுடு தண்ணி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். வெறும் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டால் போதும். உடனே கலந்து உடனே இந்த மாதிரி பரோட்டா போட்டுவிடும். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.